ஸ்ரீ சாயி சச்சரிதம் ஸ்ரீ சாய்பாபாவின் அற்புத வாழ்க்கையும் உபதேசங்களும் அத்தியாயம் ஒன்று நமஸ்காரங்கள் பாபா கோதுமை மாவு அரைத்த நிகழ்ச்சியும் அதன் தத்துவ உட்கருத்தும் புராதனமானதும் மிக்க மரியாதை உள்ளதுமான வழக்கத்தின்படி ஹேமந்த் பந்த் இந்த சாயி சச்சரித்தத்தை பல்வேறு நமஸ்காரங்களுடன் எழுத ஆரம்பிக்கிறார் முதலில் எல்லாவித இடையூறுகளை நீக்குவதன் பொருட்டாகவும் தன் பணி வெற்றியாகவும் ஐந்து கரத்தினை யானை முகத்தினை மிக்க பணியுடன் தலை வணங்குகிறார் ஸ்ரீ ஷீரடி சாயியே கணபதி என்றும் கூறுகிறார் பின்னர் தன் மனதிலே உதித்த எண்ணங்களை உயர்த்தி உணர்வூட்ட தம் தாய் சரஸ்வதியை நமஸ்கரிக்கிறார் ஸ்ரீ சாயி அறிவின் தெய்வமே என்றும் அவரே தன் வாழ்க்கை கீதத்தை அழகுடன் பாடுகிறார் என்றும் கூறுகிறார் ஆக்கல் காத்தல் அழித்தல் என்னும் முத்தொழிலையும் முறையே நிகழ்த்தும் பிரம்மா விஷ்ணு சங்கரர் ஆகியோரை வணங்கி சாய்நாதர் அவர்களுடன் ஒன்றானவர் என்றும் சம்சாரம் என்னும் ஆற்றினை நாம் தாண்ட நம்மை சுமந்து செல்லவல்ல மாபெரும் சத்குரு என்றும் கூறி பின்னர் பரசுராமரால் கடலிலிருந்து உயர்த்தப்பட்ட கொங்கண தேசத்தில் அவதரித்து தம்மை காக்கும் தம் குலதெய்வமான நாராயணன் ஆதிநாத் மற்றும் குடும்பத்தின் ஆதிபுருஷரையும் நமஸ்கரித்து பின்னர் தனது கோத்திரத்தில் அவதரித்த பரத்வாஜ முனிவரையும் பல்வேறு ரிஷிகளான யஜ்யவல்கர் திருகு பராசரர் நாரதர் வேதவியாசர் ஜனகர் ஜனந்தனர் ஜனத்குமாரர் சுகர் சவுனகர் விஸ்வாமித்திரர் வசிஷ்டர் வால்மீகி வாமதேவர் ஜெய்மினி வைசம்பாயனர் நவயோகீந்திரர் முதலியோரையும் நவீன மகான்களாகிய நிவிர்த்தி ஞானதேவர் சோபான் முக்தாபாய் ஜனார்தனர் ஏக்நாத் நாமதேவர் துக்காராம் கனகர் நரஹரி முதலோனோரையும் பணிந்து தலைவணங்கி பிறகு தனது தாத்தாவான சதாசிவரையும் தகப்பனாரான ரகுநாதரையும் தம் இளம் வயதில் மறைந்த அன்னை மற்றும் அவரை வளர்த்த அத்தை அன்பிற்குரிய அண்ணன் ஆகியோரையும் வணங்கி பின்னர் படிப்பவர்களை வணங்கி தமது பணிக்கு முழு அன்பையும் சிதையாத கவனத்தையும் கொடுத்தர வேண்டிக் கொண்டு கடைசியாக தனது ஒரே அடைக்கலமும் பிரம்மமே மெய்ப்பொருள் பாரணைத்தும் மாய தோற்றம் என்று தனக்கு உணர்விக்கின்ற ஸ்ரீ தத்தாத்ரேயரின் அவதாரமான சத்குரு ஸ்ரீ சாய்பாபா அவர்களை நமஸ்கரித்து அங்கனமே எம் பெருமான் வதியும் எல்லா ஜீவராசிகளையும் வணங்கி துதிக்கின்றார் பராசரர் வியாசர் சாண்டில்யர் முதலியவரது கருத்தின்படி பக்தியால் பலகாலும் வற்றை சுருக்கமாக கூறிய பின்பு ஆசிரியர் பின்வரும் நிகழ்ச்சியை விவரிக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டிற்கு பின் எப்போதோ ஒரு நாள் நல்ல காலை நேரத்தில் மசூதிக்கு சாய்பாபாவை தரிசிப்பதற்காக சென்றிருந்தேன் பின்வரும் நிகழ்ச்சியை கண்ட நான் ஆச்சரியத்தால் தாக்கப்பட்டேன் தமது முகம் வாய் இவற்றை கழுவிய பின்பு சாய்பாபா கோதுமை மாவு அரைக்க தயார்படுவதில் முனைந்தார் ஒரு சாக்கை தரையில் விரித்து அதன் மேல் திருக்கையை வைத்தார் பின்பு முறத்தில் கொஞ்சம் கோதுமையை எடுத்து தம் மடக்கிவிட்டு கொண்டு கையளவு கோதுமையை திருக்கை குழியில் இட்டார் திருக்கையை சுற்றி கோதுமையை அரைக்கத் தொடங்கினார் பிச்சை எடுத்து வாழ்ந்து எவ்வித உடைமையும் சேமிப்பும் அற்ற இவர் கோதுமை மாவு அரைக்க வேண்டிய அவசியம் என்ன என்றவாறு நினைத்தேன் அங்கு வந்த சிலரும் அவ்வாறே எண்ணினார்கள் ஆயின் ஒருவருக்கும் பாபா என்ன செய்கிறார் என்று கேட்க துணிவு வரவில்லை பாபா மாவரைக்கும் இச்செய்தி உடனே கிராமத்தில் பரவி ஆண்களும் பெண்களும் பாபாவின் செய்கையை காண பெருந்திரளாக மசூதிக்கு வந்தனர் கூட்டத்திலிருந்து தைரியமுள்ள நான்கு பெண்மணிகள் வலிய நுழைந்து பாபாவை ஒரு புறம் ஒதுக்கிவிட்டு திருக்கையின் கைப்பிடியை பற்றி பாபாவின் லீலைகளை பாடியவாறு மாவரைக்க தொடங்கினர் முதலில் பாபா கடும் கோபமடைந்தார் ஆயின் அந்த பெண்மணிகளின் அன்பையும் பக்தியையும் கண்டு மிக்க சந்தோஷமடைந்து அவர்கள் அவ்வாறு அரைத்து கொண்டிருக்கையில் பாபாவுக்கு வீடோ பிள்ளைகளோ அன்றி அவரை கவனிக்க யாருமே இல்லையாதலாலும் அவருக்கு ரொட்டி செய்ய கோதுமை மாவு தேவை இருக்கவில்லை எனவே இவ்வளவு அதிகமான மாவை என்ன செய்வார் ஒருவேளை பாபா அன்பாயிருக்கும் காரணத்தினால் இம்மாவை நமக்கு பகிர்ந்து கொடுத்து விடுவார் என்றவாறு எண்ணமிட்டபடி பாடியவாறே அரைத்து முடித்து திருக்கையை ஓரத்தில் நகர்த்திவிட்டு கோதுமை மாவை நான்கு பிரிவாக பிரித்து ஆளுக்கு ஒவ்வொரு பகுதியாக எடுத்துக்கொள்ள தொடங்கினார்கள் இதுவரை அமைதியாகவும் அடக்கமாகவும் இருந்த பாபா கோபமடைந்து பெண்களே உங்களுக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா யாருடைய அப்பன் வீட்டு பொருளை இவ்வாறு அபகரிக்கிறீர்கள் நீங்கள் தடங்கள் இன்றி மாவை எடுத்து செல்வதற்கு நான் முன்ன உங்களிடம் கடன்பட்டிருக்கிறேனா என்ன செய்து இப்போது இதை செய்யுங்கள் இம்மாவை எடுத்து சென்று கிராம எல்லைகளில் கொட்டிவிட்டு வாருங்கள் என்றார் இதை கேட்ட பின் அவர்கள் வெட்கமடைந்து தமக்குள் ஏதோ முன்மொணத்து கொண்டு கிராம எல்லைக்கு சென்று பாபா குறிப்பிட்டபடி அங்கே மாவை பரப்பிவிட்டார்கள் பாபா செய்த இவைகளை எல்லாம் என்னவென்று சிறிடி மக்களை வினவினேன் காலரா நோய் கிராமத்தில் பரவிக்கொண்டு இருப்பதாயும் இது அதையை எதிர்க்க பாபாவின் பரிகாரமாகும் என்று கூறினர் கோதுமை அரைக்கப்படவில்லை காலராவே அரைக்கப்பட்டு கிராமத்திற்கு வெளியில் கொட்டப்பட்டது இந்நிகழ்ச்சியின் பின்னர் காலரா மறைந்து கிராம மக்கள் மகிழ்ச்சியுற்றனர் நானும் இவற்றையெல்லாம் அறிந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன் ஆனால் அதே சமயம் எனக்கு ஆச்சரியம் விளைவித்தது காலராவுக்கும் கோதுமை மாவுக்கும் பூ உலகில் உள்ள ஒற்றுமை என்ன சாதாரணமாக அவைகளுக்கு உள்ள உறவு என்ன அவை இரண்டையும் எப்படி இணைக்க முடியும் இந்நிகழ்ச்சி விவரிக்க இயலாததா இருக்கிறது நான் இதை பற்றி சிறிது எழுதி என் மனம் நிறைவடையும் வரை பாபாவின் இனிக்கும் லீலைகளை பாடுவேன் இந்த லீலையை பற்றி இவ்வாறாக எண்ணமிட்டபின் என் உள்ளம் மகிழ்ச்சியாய் நிறைந்தது இங்கனம் நான் பாபாவின் வாழ்க்கை வரலாறான சச்சரித்திரத்தை எழுத உணர்ச்சியூட்டப்பட்டேன் பாபாவின் அருளுடனும் ஆசியுடனும் இந்த பணி வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டது என்பதையும் நாம் அறிவோம் மாவரைத்ததின் தத்துவ உட்கருத்து ஷீரடி மக்கள் இந்நிகழ்ச்சியை ஒட்டி அமைந்த காரணத்தை தவிர வேறு ஒரு தத்துவ உட்கருத்தும் இருப்பதாக நாம் நினைக்கிறோம் சாய்பாபா ஏறக்குறைய அறுபது ஆண்டுகள் ஷீரடியில் வாழ்ந்தார் இந்த நீண்ட காலத்தில் அவர் பெரும்பாலும் தினசரி அரைத்தார் கோதுமை மாவை மாத்திரம் இல்லாமல் பாவங்கள் உள்ளம் உடன் ஆகியவை துன்பங்களையும் கணக்கில் இல்லாத தன் அடியவர்களின் துயரங்களையும் அரைத்து தீர்த்தார் கர்மம் பக்தி என்ற இரண்டு கற்கள் அவர் திருக்கையில் இருந்தது முன்னது கீழ்கல்லாகும் பின்னது மேற்கல்லாகும் பாபா பிடித்து அரைத்த கைப்பிடி ஞானமாகும் சத்துவம் ராஜசம் தாமசம் என்ற முக்குணங்களைச் சேர்ந்த நமது எல்லா உணர்ச்சிகள் ஆசைகள் பாவங்கள் அகங்காரம் இவைகளை நிகளாக்கி முன்னோடி வேலையாக அரைக்கப்பட்டதனாலன்றி ஞானம் அல்லது தன்னை உணர்தல் என்பது முடியாது என்பது பாபாவின் உறுதியான தீர்ப்பாகும் இக்குணங்களை தள்ளிவிடுவது அத்தகைய கடினமானது ஏனெனில் அவைகள் அவ்வளவு நுட்பமானவை கபீரின் ஒரு நிகழ்ச்சியை இது ஞாபகமூட்டுகிறது ஒரு பெண்மணி சோளத்தை அரைத்துக் கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு அவர் தன் குரு நிபந்தனி ரஞ்சனரிடம் திருக்கையில் இடப்பட்ட சோளத்தை போன்று இவ்வுலக வாழ்க்கை என்னும் திருக்கையாலே நசுக்கப்படும் போது நான் அஞ்சுவதனால் அழுகிறேன் என்று கூறினார் நிபத்னி ரஞ்சனர் பயப்படாதே நான் செய்வது போல் இத்திருக்கையில் உள்ள ஞானம் என்னும் பிடியை பிடித்துக்கொள் அதிலிருந்து நெடுதூரம் சென்று திரியாதே ஆயினும் உட்புறமாக திரும்பு அப்போது நீ காப்பாற்றப்படுவது நிச்சயம் என்று பதிலளித்தாராம் கல்லறைக்குள் இருந்தாலும் நான் உயிரோடும் சக்தியோடும் இருப்பேன் நீ எங்கு இருந்தாலும் என்னை நினைத்தால் உன்னுடன் இருப்பேன் இது இந்த ஷிரடி சாய்பாபாவின் வாக்கு ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் அத்தியாயம் ஒன்று நிறைவுற்றது